அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேலூரில் நியரஸ்ட்டில் இருக்கிற ஒரு பிளேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, என்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மாருதி ஜிஎஸ்சி கார்டன் அப்படிங்கிறது பென்னாத்தூரில் இருந்து அமிர்தி போகிற ரூட்டில் தாங்க இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது என்னென்ன ஃபியூச்சர்ஸ்ன்னு பாருங்கள். ஆன் ரோட் சைட்டுங்க பாருங்கள். கம்பி வேலி அமைச்சு உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டியை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்டாக உங்களுக்கு பண்ணியிருக்கு. சுற்றி வீடுகள் இருக்குது. உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஷாப் கட்டணும் அப்படின்னா கமர்ஷியல் பிளேசஸும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கார்னரில் இதுக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு அதை ப்ரிஃபரன்ஸாக அதை கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இது ஒரு ஆன் ரோட் சைட்டு. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஸ்கொயர் ஃபீட்டு 1350 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. கமர்ஷியல் பிளேசஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகேங்களா? சென்னை டு பெங்களூர் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேல பள்ளிக்கொண்டாக்கு பக்கத்துலேயே இருக்கிறது ரிங் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த ரிங் ரோடு கிராஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும்னா திண்டுக்கல் போகணும். ஸோ அந்த திண்டுக்கல் போகிறதுக்கு நம்ம ரிங் ரோடை கிராஸ் பண்ணால் மட்டும்தான் போக முடியும். அந்த ரிங் ரோடுக்கு ஆப்போசிட்லேயே பக்கத்துலேயே இருக்கிறது தான் நம்மளுடைய ஃப்ளாட்டு மாருதி ஜிஎஸ்சி கார்டன். இந்த கார்டன் ஆன் ரோட் சைட்டு முழுக்க முழுக்க ரோட் டச்லேயே அமைஞ்சிருக்கும். அழகாக ரோடு வசதி அமைச்சு உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸோடு கொடுத்துருக்குறோம். இபி லைன் ஃபெசிலிட்டிஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதுக்கான ஏற்பாடும் பண்ணியாச்சு. இப்போது இதோட ஃபியூச்சர்ஸை பார்த்துடலாம். கோல்டன் டெம்பிள் இருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ஸும், மெடிக்கல் காலேஜு, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. அமிர்தி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உயிரியல் பூங்கா பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டரில் இருக்குது. ஸ்பார்க் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பென்னாத்தூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டரில் இருக்குது. தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆன் ரோட் சைடு நேச்சுரலான ஒரு பிளேஸுங்க. சுற்றி வீடுகள் இருக்குது. டேஸ்டியான வாட்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. கிரவுண்ட் சோர்ஸுமே நல்லா இருக்குது. அதையுமே செக் பண்ணியிருக்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்காகவே பென்னாத்தூரில் ஒரு ஸ்பெஷலிஸ்டான ஒரு ஃப்ளாட்டுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மாருதி ஜிஎஸ்சி கார்டன் அப்படிங்கிறதாங்க. இந்த ஒரு ஃப்ளாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. வேலூர் நியரஸ்ட்டில் வாங்கி போடணும், ஒரு ஆன் ரோட் சைட்டாக வாங்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சைட்டை வாங்கலாம். ஏன்னா ஆன் ரோட் ஃப்ளைட்ஸ் இங்கே பாருங்கள், வாகனங்கள்லாம் போயிட்டு தான் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸை பாருங்கள். அவர் நிற்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவரோட முட்டி ஹைட்டு அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ட்ரைனேஜ் அளவு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸு. அது இல்லாமல் கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மனையை சுற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு வீடுகள் ஆல்ரெடி கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு வீடியோவில் தெள்ள தெளிவாக தெரியும்.
உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்தேன். ஸோ நம்ம சேனல்லையுமே இதனால தான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெள்ளூரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் உடனே வீடு கட்டி குடியேறணும் அப்படி ஒரு லேண்ட் இருக்குமான்னு நினச்சிட்ருக்கவங்க எல்லாருமே இந்த ஃப்ளாட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், முதலீடு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பர்பான ஒரு அல்டிமேட்டான ஒரு ஃப்ளாட்டுங்க இது. ஏன்னா பென்னாத்தூர்லேருந்து அமிதி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரூட்டில் வந்து நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க ஃப்ளாட் வேணும்னு சொல்லி. ஸோ உங்களுக்காகவே இந்த ஃப்ளாட்டு நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸ்கொயர் ஃபீட் 1350, ஷாப் பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ஆன் ரோடு சைட்டு. ஓகேங்களா? இது எங்கே இருக்குன்னு நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். சென்னை டு பெங்களூர் போகிற ஹைவேல பள்ளிக்கொண்டாக்கு அடுத்து நம்ம ரிங் ரோடு ஒன்று வரும். இந்த ரிங் ரோடுக்கு பக்கத்துலேயே நம்ம ஃப்ளாட்டு அமைச்சிருக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபியூச்சர்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இன்னும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே உங்களுக்கு ஒரு நம்பர் ஷோ ஆகிட்டுருக்கு. 7358481012 அப்படின்ற நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். கார் வசதி உங்களுக்கு ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் லொக்கேஷன் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கார் உங்களுக்கு அவைலபிள் பண்ணி கொடுப்போம். நீங்கள் வந்து டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணலாம், பிடிச்சிருந்தா வாங்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம யாரெல்லாம் வாங்குகிறோமோ இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு, அது என்ன ஆஃபர்னு சொல்லியும் தெரிஞ்சுக்கோங்க. கால் பண்ணி மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டியான ஒரு ஃப்ளாட்டுன்னு கேட்டால் அது நம்முடைய மாருதி ஜிஎஸ்சி கார்டன் அப்படிங்கிறதாங்க. பாருங்கள், தார் சாலை எவ்வளோ பெருசு இருக்குது. லிமிட்டடான ஃப்ளாட்டு தாங்க இருக்குது. ஸோ யாரெல்லாம் சீக்கிரமாக வரீங்களோ அவங்களாம் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பேரூராட்சிக்கு உட்பட்டது இருக்குங்க இந்த ஃப்ளாட்டு, அதோடைய எல்லையில் இருக்க ஃப்ளாட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ ரேட்டில் இருக்குது. அது இல்லாமல் இது ஆண்ட்ரோ ஃப்ளைட்டுன்றதுனால ஷாப் கட்டுறதுக்கும் ஏற்ற இடம். ஸோ ஒரு நீங்கள் கமர்ஷியலாக ஒரு மண்டபத்தை கட்டுறீங்கன்னா கூட, ஒரு திருமண மண்டபத்தை கட்டி கூட இந்த இடத்துல என்ன பண்ணலான்னா வாய்ப்புகள் நம்மளுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் தான், சுற்றி மெயின் ரோடு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ் மேன்ஸு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதில் முதலீடு பண்ணலாம். ஸோ இது உங்களுக்காக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜும் போடலாம், காலுமே பண்ணலாம். ஸோ இதனுடைய ஆஃபீஸ் நம்பர் தான். உங்களுக்கு மேலும் தகவலுக்கு எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.